Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு முட்டைக்கோஸ் வச்சு நல்லா டேஸ்டியான மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், தயிர் சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான முட்டைக்கோஸ் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/4 கப் அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன துண்டு பட்டை. இந்த எல்லா பொருட்களையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸான கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்க பிடிக்கும்னா 2லேருந்து 3 வெங்காயம் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நாம் இந்த முட்டைக்கோஸ் மசாலாவில் மிளகாய் தூள் வேறு எந்த மசாலா தூள்களுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் உங்களோட காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 கப் அளவு முட்டைக்கோஸை இது போல் பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கலருக்காக 1/4 ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் கூடவே முட்டைக்கோஸ் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கரண்டி வச்சு இது போல் 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேவருக்காக மீடியம் சைஸில் நல்லா பழுத்திருக்க ஒரு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மசாலா விழுது அரைக்கும் போது ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம். உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு சேர்க்க வேண்டாம்னா மசாலா அரைக்கும் போதே 2 தக்காளி சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல மசாலா விழுதை இது கூடவே சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. இப்போ காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசிட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் காய் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கமகமன்னு வாசனையோட டேஸ்டியான முட்டைக்கோஸ் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த முட்டைக்கோஸ் மசாலாவை சூடான சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நாம் சேர்த்துருந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆகுற அளவுக்கு விட்டுட்டு எடுத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் சாம்பார் சாதம், ரச சாதத்து கூட தொட்டு சாப்பிட சூப்பரான காம்பினேஷனாக கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இந்த டேஸ்டியான முட்டைக்கோஸ் மசாலாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.